மாணவ மாணவியர் அனைவருக்கும் வணக்கம். ஏழாம் வகுப்பு தமிழ் முதல் பருவம் இயல் 3 தேசியம் காத்த செம்மல் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். இந்த பாடத்துல இருக்கக்கூடிய புக் பேக் கொஸ்டின் ஆன்சர் பார்க்க போறோம். வாங்க நம்ம இப்ப வீடியோக்குள்ள போகலாம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஒன்னாவது, முத்துராமலிங்க தேவர் முதன் முதலில் உரையாற்றிய இடம்? விடை சாயல்குடி. இரண்டாவது, முத்துராமலிங்க தேவர் நடத்திய இதழின் பெயர்? விடை நேதாஜி. மூணாவது, தேசியம் காத்த செம்மல் என பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை பாராட்டியவர்? விடை திருவிகா. குருவினா ஒன்னாவது கொஸ்டின், முத்துராமலிங்க தேவரை பாராட்டி பெரியார் கூறியது யாது? விடை பக்கம் எண் 51. 51வது பக்கத்துல நாலாவது லைன்ல இவர் வீர பேச்சால் எத்தனையோ தியாகிகளையும் விவேக பேச்சால் எத்தனையோ அறிவாளிகளையும் உண்டாக்கியவர். உண்மையை மறைக்காமல் வெளியிடுவதில் தனித்துணிச்சல் பெற்றவர். சுத்த தியாகி என்று தந்தை பெரியாரால் பாராட்டப்பட்டவர். இதுவரைக்கும் குருவினா ஒன்னாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர். ரெண்டாவது கொஸ்டின், முத்துராமலிங்க தேவரின் பேச்சுக்கு வாய்ப்பூட்டு சட்டத்தின் மூலம் தடை விதிக்கப்பட காரணம் யாது? விடை பக்கம் எண் 52. 52வது பக்கத்துல விடுதலை போராட்டத்தில் பங்கு அந்த ஹெட்டிங்ல ஃபர்ஸ்ட் லைன்ல இந்திய விடுதலை போராட்டத்தில் அதுல இருந்து வாய்ப்பூட்டு சட்டம் இது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. இதுவரை குருவினா ரெண்டாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர். மூணாவது கொஸ்டின், முத்துராமலிங்க தேவர் பெற்றிருந்த பல்துறை ஆற்றலை பற்றி எழுதுக. விடை பக்கம் எண் 52. 52வது பக்கத்துல பல்துறை ஆற்றல் அந்த ஹெட்டிங் கீழே முத்துராமலிங்க தேவர் தமிழ், ஆங்கிலம் ஆகிய அதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணி ஆர்வம் கொண்டிருந்தார் வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. இதுவரை குருவினா மூணாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர். சிறுவினா ஒன்னாவது கொஸ்டின், நேதாஜியுடன் முத்துராமலிங்க தேவர் கொண்ட தொடர்பு பற்றி எழுதுக. விடை பக்கம் எண் 52. 52வது பக்கத்துல நேதாஜியுடன் தொடர்பு அந்த ஹெட்டிங் கீழே வங்க சிங்கம் என்று போற்றப்பட்ட அதுல இருந்து நேதாஜி என்னும் வார இதழ் ஒன்றையும் நடத்தினார் முடியுதா? இதுவரைக்கும் சிறுவினா ஒன்னாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர். ரெண்டாவது கொஸ்டின், தொழிலாளர் நலனுக்காக முத்துராமலிங்க தேவர் செய்த தொண்டுகள் யாவை? விடை பக்கம் எண் 54. 54வது பக்கத்துல தொழிலாளர் தலைவர் அதுல 1938 காலகட்டத்தில் மதுரையில் அதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணி போராடினார் வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் சிறுவினா ரெண்டாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர். சிந்தனை வினா, சிறந்த தலைவருக்குரிய பண்புகள் எவை என நீங்கள் கருதுகிறீர்கள்? இதுக்குண்டான ஆன்சர் ஸ்கிரீன்ல தெரியும், நோட் பண்ணிக்கோங்க. சிந்தனை வினாக்கு மொத்தம் 7 பாயிண்ட் இருக்கு. சிறந்த தலைவர்கள் உண்மையும் நேர்மையுமாய் நடந்து தங்கள் சொல்லாலும் செயலாலும் தமது தொண்டுகளால் மக்களின் மனதில் இடம் பிடிக்க வேண்டும். அடுத்து அடுத்து மூணாவது பாயிண்ட், இயற்கையின் இடர்பாடு காலங்களில் உடுக்கை இழந்தவன் கைபோல ஓடோடி வந்து மக்களின் இன்னல் இடுக்கண்களை நீக்குபவராக இருக்க வேண்டும். நாலாவது பாயிண்ட், தெய்வீகம் காத்து தேசிய வளர்ச்சி பெற தன்னலம் துறந்து பொதுநலம் பேணுபவராக இருத்தல் நலம் பயக்கும். அளவற்ற வரி சுமையை மக்கள் மீது திணிக்காதவராக இருக்க வேண்டும். ஆறாவது பாயிண்ட், மக்கள் தொண்டே மகேசன் தொண்டு என்று பணியாற்றுபவராக இருக்க வேண்டும். ஏழாவது பாயிண்ட், முறை செய்து காக்கும் மன்னனை போன்றும் விவசாயிகளின் தொழிலாளர்களின் துயர் துடைப்பவராகவும் நல்லவராகவும் வல்லவராகவும் திகழ வேண்டும். இந்த 7 பாயிண்ட்டும் சிந்தனை வினாக்குண்டான ஆன்சர். இந்த வீடியோ பயனுள்ளதா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.